ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி evening snacks பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா போட்டு ப போண்டா பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பச்சியும் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், அப்புறமா வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகா ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணி ஆற வச்சுட்டு அப்புறமா எல்லாம் பண்ணிடலாங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் ஒரு பாதி கேப்சிகம், சின்ன கேப்சிகத்தில் பாதி கேப்சிகம், அப்புறம் வந்து கேரட்டு துருவி போட்டிருக்கேன். தக்காளிங்க, தக்காளி வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா வேகாண்டாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூனுங்க. இதுக்கு மசாலா அவ்வளோ தான். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சாட்டு மசாலா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சோண்டு. இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய கிழங்காட்டு அவிச்சு மசிச்சு வச்சுருக்காங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு நம்ம ஆற வச்சுக்கிடலாம். மல்லித்தழை தூவியாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். பஜ்ஜி மாவு வாங்கியிருக்கேன் நான், ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். இங்கே வீட்டில் கடலை மாவு இருந்ததுன்னா அது கூட கொஞ்சம் வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியும் சுடலாம். பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டு கலக்கி சுட்டிங்கன்னா அப்படியும் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு கடலை மாவு ஆட் பண்ணி ரெண்டு வாழைக்காய் வந்து தோல் சீவி எடுத்திருக்கேன். கையில் படாத அளவுக்கு கையை நல்லா விரித்து வச்சுட்டு சீவணுங்க. அந்த மாதிரி சீவினீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் படாது. கையை மடக்கி வச்சுட்டு சீவினீங்கன்னா கையில் பட்டுரும். பார்த்து சீவுங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. போண்டாக்கும் மசாலா உருட்டி எடுத்தாச்சு. அப்புறம் பஜ்ஜி மாவில் நம்ம முக்கி போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கோரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வடியாதுங்க. போண்டாவும் சேஃபாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்து போடணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு ஒரு கடாயில் போட்டுடலாம்.
ஃபஸ்ட்டு போண்டாவை போட்டுட்டு அப்புறம் நம்ம பஜ்ஜி சுட்டுடலாம். eveningல snacks இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதை திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. ரெண்டு மட்டும் கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம எடுத்துடணுங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் போட போகிறாங்க. வாழைக்காய் முக்கிட்டு ல அடியில் லைஸாக இப்படி தடவி விட்டீங்கன்னா பஜ்ஜி வந்து ஒன்று போல் கிடைக்கும். அவங்களுக்கு வடியும் செய்யாது. ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கீழே வர மாவை அப்படி தடவி விட்டுறணுங்க. இந்த எண்ணெயும் அடுப்பில் இருக்க எண்ணெயும் நம்மளுக்கு கராப் ஆகாது. சொட்டு சொட்டாக வடிச்சுக்கிட்டே இருக்கும் லைட்டாக. இந்த மாதிரி லேசாக தடவி கொடுங்க, எண்ணெய் ஒரு சொட்டு கூட வடியாதுங்க. எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டேன்னா உப்பி வராது. போட்டாச்சுங்க. ஒரு சைடு வந்துருச்சு, திருப்பி கொடுத்துக்கலாம். திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம எடுத்துக்கணும். சூப்பராக வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க பஜ்ஜியும் போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு போண்டாவும் பஜ்ஜியும் பண்ணி எடுத்தாச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து மல்லித்தழை பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் போட்டு சட்னி வச்சுருக்கேன். டீ போட்டிருக்கேங்க. eveningல வந்து நான் டீ தான் போடுவேன். காஃபி காலையில் போடுவேன். சுட சுட காஃபி, உருளைக்கிழங்கு போண்டா, வாழைக்காய் பஜ்ஜிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
இப்போ சட்னியில் முக்கி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி இல்லாமலே சாப்பிட்லாம். நம்ம மசாலா போட்டதுனால சட்னி வேணும்னா சட்னி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே இந்த மாதிரி பண்ணுங்கள், சட்னி பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.